Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER one எண்கள் நம்பர்ஸ், அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஃபோர்த்து சம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மதிப்பு காண்க, எவாலுவேட் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. அதோட வேல்யூ தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு சப்டிவிஷனை கொடுத்துருக்காங்க ரெண்டு பை அஞ்சு ஹோல் பவர் நாலு இன்ட்டு அஞ்சு பை ரெண்டு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு. சரியா? சரி, இப்போது இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு சப்டிவிஷனை நம்ம ரைட் பண்ணிக்கலாம். கொடுத்துருக்கதை அப்படியே எழுதிக்கலாம். ரெண்டு பை அஞ்சு ஹோல் பவர் நாலுன்னு அப்படியே எழுதியாச்சு. இன்ட்டு இங்கே பாருங்கள், பவரில் என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு. பவரில் மைனஸ் ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதலாம்? போன சம்லேயே பார்த்தோம், A by B whole power minus என்ன இருந்துச்சுன்னா அப்படியே மாற்றி எழுதலாம். B by A whole power plus என்ன மாறிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ், இந்த ஃபா ஃபார்முலாஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நல்லா மக்கப் பண்ணிக்கோங்க. அப்போ அது மாதிரி தான் இங்கே மாற்றி எழுதியிருக்கேன். ரெண்டு பை அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டாக இருந்தது ப்ளஸ் ரெண்டாக மாறிடுச்சு. இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? ரெண்டு பை அஞ்சு ஹோல் பவர் நாலுன்னா இந்த ரெண்டு பை அஞ்சை நாலு தடவை எழுதி பெருக்கணும். அதே மாதிரி ரெண்டு பை அஞ்சு ஹோல் ஸ்கொயர்னா இந்த ரெண்டு பை அஞ்சை ரெண்டு தடவை எழுதி பெருக்கணும். அப்போ அதை தான் ஃபுல்லாக ரைட் பண்ணுறோம். ரெண்டு பை அஞ்சு நாலா நாலு தடவையா? ஸோ ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு அதே மாதிரி இந்த டூ பை ஃபைவை டூ டைம்ஸ் நம்ம எழுதி மல்டிபிள் பண்ணணும். So two by five into two by five எல்லாத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாமா? Two twos are four, four twos are eight, eight twos are sixteen, sixteen twos are thirty two, thirty two into two வந்து என்ன கிடச்சிரும்? சிக்ஸ்டி ஃபோர் நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி இந்த ஃபைவ் எல்லாமே நம்ம மல்டிபிள் பண்ணணும். So five five are twenty five, அதே மாதிரி five five are twenty five, five five are twenty five. அப்போ twenty five into twenty five into twenty five three times நம்ம மல்டிபிள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ப ப fifteen thousand six hundred twenty five, அதாவது அறுபத்தி நாலு பை பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். நாலு பை அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு டிவைடட் நாலு பை அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் மூணு. ஓகே, இப்போ நம்ம கொடுத்துருக்க ஃபார்மெட்லேயே ரைட் பண்ணிக்கலாம். Four by five whole power minus two divided by four by five whole power minus three. Okay, இப்போது நாலு பை அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு எழுதியாச்சு. இன்ட்டு இது எப்படி இருக்குது? ஆக்சுவலாக ஒன் பைன்னு இருக்குது. இதை மேலே கொண்டு போகும்போது என்னவா மாறிடும்? பவர் வந்து பாசிட்டிவாக மாறிடும். இப்போ எப்படி எழுதலாம்? நாலு பை அஞ்சு ஹோல் பவர் த்ரீன்னு மாறும். அதாவது போன சம்மில் பார்த்தோம் இல்லையா, ஒன் பை எக்ஸ் பவர் மைனஸ் எம்னு இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ் பவர் எம்னு ரைட் பண்ணலாம். அது மாதிரி தான் இதை நம்ம ரைட் பண்ணியிருக்கோம். இப்போ நாலு பை அஞ்சு ஹோல் பவர் ப்ளஸ் மூணு. ஓகே, இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? அடுத்து பாருங்கள், இது ரெண்டும் எப்படி இருக்குது? பேஸ் ரெண்டும் சேமாக இருக்கா? A power m into a power n is equal to எப்படி நம்ம ரைட் பண்ணலாம்? ஏ பவர் எம் ப்ளஸ் என்னன்னு எழுதலாம். அதே மாதிரி அடிமானம் சமமாக இருந்தால் எப்படி எழுதலாம்? ஏ பவர் தான். அப்போ நாலின் நாலு பை அஞ்சு ஹோல் பவர், இங்கே என்ன பவர் ரெண்டையும் ஆட் பண்ணணும். அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு. இப்போ இங்கே நாலு பை அஞ்சு அப்படியே எழுதியாச்சு. மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு, மூணுலேருந்து ரெண்டை கழிச்சா நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஒன்று. இப்போ ஃபைனல் ஆன்சர் வந்து நமக்கு என்னவா கிடைச்சிருக்கு? நாலு பை அஞ்சு. ஓகே, இதை லாஸ்ட் சப்டிவிஷன் என்ன இருக்குது? ரெண்டின் அடுக்கு ஏழு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு ஹோல் பவர் மூணு. இப்போது ரெண்டின் அடுக்கு ஏழு அப்படியே வச்சுக்கலாம். பவரில் என்ன இருக்குது? மைனஸ். ஸோ பாசிட்டிவாக மாற்றணும். ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும். A by b the whole power minus என்ன இருந்துச்சுன்னா எப்படி எழுதலாம்? B by a whole power plus என்னன்னு எழுதலாம். அப்போ ஒன்று பை ரெண்டுனா ரெண்டு பை ஒன்று ஆயிடும். ஹோல் பவர் மைனஸ் மூணாக இருந்தால் ப்ளஸ் மூணாக மாறிடும். இப்போ ரெண்டின் அடுக்கு ஏழு அப்படியே எழுதலாம். டூ பை ஒன்றுனாலும் டூ நாலும் ஒன்று தான். அப்போ ரெண்டின் அடுக்கு மூணு. ரெண்டு எத்தனை தடவை நம்ம பெருக்கணும்? மூணு தடவை நம்ம எழுதி பெருக்கணும். சரி, இப்போ ரெண்டின் அடுக்கு மூணு அப்படியே வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டெப்பில் பாருங்கள் எப்படி இருக்குது? பேஸ் ரெண்டும் எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. இப்போ பேஸ் அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்க ரெண்டு என்ன பண்ணிடலாம்? நம்ம ஸ்ட்ரைட்டாக கூட்டிடலாம். அப்போ அடிமானம் சமமாக இருக்கனால ஒரு தடவை எழுதுனா போதும். அப்போ இங்கே ரெண்டு தடவை ரெண்டு இருக்குது, பட் ஒன் டைம் எழுதுனா போதும். அதோட பவர், அதோட அடுக்கை மட்டும் நம்ம கூட்டிக்கலாம். ஃபார்முலா என்ன? A power m into a power n is equal to a power m plus n. அந்த ஃபார்முலா படி நம்ம இதை ரைட் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு ஏழையும் மூணையும் கூட்ட என்ன கிடைச்சிரும்? Seven plus three is equal to ten கிடைச்சிரும். இப்போ ரெண்டின் அடுக்கு பத்து. இப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு பத்து தடவை எழுதி நம்ம பெருக்கணும். எப்படி? Two into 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 two. Ten times தான். One two three four five six seven eight nine ten. Okay, ten times write பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். அதாவது two two are four, four two are eight, eight two are sixteen, sixteen two thirty two, thirty two two sixty four. Okay, அதே மாதிரி two two are four, four two are eight, eight two are sixteen. அப்போ அறுபத்தி நாலையும் இன்ட்டு பதினாறு பெருக்குனீங்க அப்படின்னா உங்கள் அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? ஆயிரத்தி இருபத்தி நாலு கிடைக்கும். ஓகேவா? அவ்வளோதாம்மா இந்த சம் இதோட முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.